நம்மை நம் உடலை தாண்டி நம்மால் காண முடியுமானால் நம் முன்னால் இருக்கின்ற அவதார புருஷனையும் அவர் உடலை தாண்டிய சக்தியாக நம்மால் அவரை காண முடியும். நல்லா புரிஞ்சுங்க. நீங்க உங்களை எப்படி நினைக்கிறீங்களோ அதே மாதிரி தான், அதே நினைவோடு தான் உங்களுடைய குருவையும் பார்ப்பீர்கள். என்னுடைய வாழ்க்கையில பார்த்திருக்கேன். ஒரு நல்ல வியாபாரி என்னுடைய பக்தரா மாறினார்னா என்னுடைய அட்மினிஸ்ட்ரேஷனை ரசிப்பார். சாமி என்ன அழகா அட்மினிஸ்ட்ரேஷன் பண்றீங்க சாமி, என்ன அழகா நிர்வாகம் பண்றீங்க. ஒரு நல்ல பக்தன் என்னுடைய பக்தனா மாறினா நான் பூஜை பண்ற அழகா ரசிப்பார், என்ன அழகா பூஜை பண்றீங்க சாமி. ஒரு நல்ல பேச்சாளன் என்னுடைய பக்தனா மாறினா என்ன அழகா சொல்றீங்க சாமி. யார் எந்த மன அமைப்போடு இருந்து என்னை பார்க்கிறார்களோ அந்த மன அமைப்பில்தான் என்னை அவர்கள் உள்வாங்குகிறார்கள். சில பேர் அவங்களுக்குள்ள நிறைய நெகட்டிவிட்டியோட வந்தாங்கன்னா அதே நெகட்டிவிட்டியை என் மேல ப்ரொஜெக்ட் பண்ணி பார்க்கறாங்க. பெரிய பிரச்சனையே அதுதான். ஒரு ஞான குரு வந்து கண்ணாடி மாதிரி, உங்களுக்குள்ள என்னெல்லாம் இருக்கோ அதை காட்டுற கண்ணாடி.